அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பூமிக்கு மேலே வாழணுமா பூமிக்கு கீழே வாழணுமா அப்படின்னு சொல்லும்போது ஒரு அற்புதமான செய்தியை சொன்னாங்க. எந்த ஒரு மனுஷன் எந்த ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக இருக்கிறவர் நல்லவராக இருந்தால், உங்களுள்ள செல்வந்தர் கொடையாளியாக இருந்தால், உங்களுடைய ஆலோசனைகள் ஆண்களுக்கு மத்தியிலே பெறப்பட்டால், நீங்கள் பூமிக்கு உள்ளே வாழ்கிறத விட பூமிக்கு மேலே வாழ்கிறது உங்களுக்கு சிறந்தது அப்படின்னாங்க. இதுக்கு நேர் மாற்றமாக உங்களில் தலைவர் கெட்டவராக இருந்தால், உங்களில் செல்வந்தர் கஞ்சனாக இருந்தால், உங்களுடைய ஆலோசனைகள் பெண்களிடத்திலே செய்யப்பட்டால், நீங்கள் பூமிக்கு மேலே வாழ்கிறத விட பூமிக்கு உள்ளே போகிறது சிறந்தது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன அர்த்தம்னா, தலைவர்கள் எந்த தலைவராக, குடும்ப தலைவராக இருந்தாலும் சரி, ஊரினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய தலைவராக இருந்தாலும் சரி, நல்லவங்களாக இருக்கிறவரை உலகத்தில் மனுஷன் வந்து நிம்மதியாக மேலே வாழ முடியும்ன்றது அடையாளம். செல்வந்தன் வந்து கொடையாளியாக இருந்தால் பூமிக்கு மேலே வாழ்கிறது சிறந்தது. ஆலோசனைகள் ஆண்கள்கிட்ட செய்யப்பட்டால், ஏன் பெண்கள்கிட்ட செய்யப்பட்டால் என்ன அப்படின்னம்னா, பெண்கள் அதிகமான நேரங்களில் அவசர முடிவு எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ ஆண்கள் அப்படி எடுக்க மாட்டாங்க. ஆராய்ஞ்சி இது நல்லதா கெட்டதான்னு யோசித்து அப்புறம் தான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஆண்கள் இருப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த சொற்களை நாமும் மதித்து பூமிக்கு மேல் நிம்மதியாக வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.